5 கிலோ கணக்கு பண்ணிக்கோங்கண்ணே. எல்லாம் ஒன்று தானே? ஏண்ணே? ஆ, போதும். 300 கிராமுக்கு. ஆ, ரைட்டு, போட்டோம். அவ்வளோதானே. ஏன் பவர் இது பண்ணிக்கீங்க?
ஜிபே பண்ணி
ஜிபே பண்ணி விடுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
எனக்கு அடுத்தபடியே பிடிங்க.
அண்ணே, அதெல்லாம் இல்லை, மாமா தெரியாது. 100, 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 100. 110, பச்சை கிளி 110, கிளி பண்ணா செப்புளி, கிளி பண்ணா 110. அண்ணா எடுத்துக்கோங்க.
ஏலமே கிடையாது மக்களே.
பாறை, மஞ்சள் பாறை நல்லா இருக்கும். இல்லைண்ணே. 60, 60, 60, 60, 60, 60, 60, 60, 60. 60 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா. 3000. அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே, ஓரம்.
ஓ தொந்தியாரம்மா, இங்க வாங்க. வெட்டக்கு நான் மீன் கொடுக்க அடுத்த கையேந்திட்டு இருக்கேன். கையேந்திரம் வாங்க.
150, 60, 160, 160, 160.
மூணு, ஆறு. அந்த ஓரா, அந்த நாலு ஓரா விடுங்க.
நூத்தி வேணுமா?
ஓரா, ஓரா முஞ்ச நடுங்க.
160. நல்ல பாருங்க.
ஏ சீலா கிலோ, சீலா கிலோ, படையப்பா 300 ரூபா.
மீன் உயிர் பார்க்க வேண்டாம்.
எடுத்துக்கோ அதை. ரொம்ப நம்மள தப்பான. ஏ சீலா கிலோ 240, வேணுமா? 240 ரூபா. 500 ரூபாய்க்கு தரல, 240. என்ன கேம்டனா 200, 200, 200, 200, 220, 220. ஐயா, யாரு காடுகளுக்கா 220 ரூபா. ஏ படையப்பா சீலா 220, கேள்வி 220 ரூபா. முத்திர வேணுமா? 220, 220, 220, 220, 220. ஏ யாரு காடு கேள்விக்கா சீலா 220, 220, 220, 220. யாரு காடு கேள்வி இருக்கா? 220, 220. என்ன 230 ரூபா எழுதிட்டானே. 230 ரூபா, எடுத்து 230 ரூபா அது. சீலா வேணுமாண்ணே? ஒரிஜினல் சீலா. 230 ரூபா.
170, 170, 170, பாறை, 170. ஹலோ.
என்ன சீலா அடிச்சிட்டீங்களா? ஹாய் மக்களே, வாங்க.
30 ரூபா, 230 ரூபா. இந்த இருக்கு பாருங்க, மூணு.
200 தானே?
250 ரூபாய் பத்தி 230 ரூபா இருக்கு. 20 ரூபா மட்டும் கொடுங்க. இதை எடுத்து எடுத்தே தாங்க.
அடுத்தது எடுத்துருங்க, அவ்வளவுதான். ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எடுங்க. இந்தாங்க.
230 ரூபா. இந்த அதில் போட்டு. சரி, எடுத்துக்கோ.
180, 180, 180. பொறுத்தவரை எடுக்கலாமா?
அடே முத்துராமன், அடே, எத்தனை புள்ளி உனக்கு?
முத்தக்கா, இந்தாக்கா.
ஆ, போடுங்க.
190.
குறைக்கிறதுனா 10 ரூபா, 20 ரூபா.
10 ரூபா தாங்க. முத்தக்கா, இது வாரேன். 210 ரூபா தந்தீங்களா? முத்தக்கா, இந்த வாரேன், வாரேன்.
வர கேட்காமா?
இது கொடுத்தேன் இவங்ககிட்ட. என்ன, இது கொடுத்தாச்சு. அடுத்தது முத்தக்கா, அது நம்ம தானே? தூக்கி போட்ட யாரும் காலையும் மட்டும் கேவலப்பட்டு. 190, 190. அண்ணாச்சி, ஏக்கா, பாறையில் ஒரு ஆறு ஏழு பாறை கொடுங்க அவங்களுக்கு. இப்போ 180 கொடுத்தா 200 வாங்கிக்கிட்டு தானே? ஆ, போடுங்க, கொடுங்க. அண்ணே, எங்க முத்தக்கா, இது 20 ரூபா எழுதிக்கிட்டு தான் தனியா. அது 180 50 வாங்கினது. கொண்டாங்க. அண்ணாச்சி, ஒரு 200 ரூபா தாங்க அண்ணாச்சி. எங்க இதுல கொஞ்சம் கூட போடுங்களேன். அண்ணே, ஒரு 190 ரூபா தரல. எடுங்கண்ணே, எடுங்கண்ணே, எடுங்கண்ணே. ஏக்கா, ரெண்டு பாறை, மூணு, நாலு பாறை போடுங்க, 200 ரூபா எழுதிக்க. நல்ல பாறை, குழம்பு வச்சு பொரிச்சிட்டு குழம்பு வைங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ணே, 160, 160, 160, 160, 160, 160, 160.
200 ரூபாக்கா.
வேணுமா?
மாதிரி திருக்க 200, 200, 200, 200, 200, 200. எவ்வளோக்கா? 100, 100, 100, 100, திருக்க 100, 100, 100, 100, 100, 100. யாருக்கா கிழக்கா திருக்க 100 ரூபா. 110 ரூபாக்கா. 120, 30. ஏ, யாருக்காடு கேளுக்கா? 130, 130 திருக்க வேணுமா?
அதுல 200 ரூபா போட்டுருங்க, அவங்களுக்கு கொடுப்போம். கொண்டாங்க, கொண்டாங்க. திருக்க வேண்டாமா? இன்னைக்கு கிழமை சரியில்லை, பிறகு. இந்த வாரம், வாரம், வாரம்.
ஏ, ஏ, படையப்பா. ஏ, படையப்பா, 150 ரூபா, படையப்பா.
கூட தான் போட்டு போட்டுருக்கேன்.
ஏ, படையப்பா, காது கேட்க, 150 ரூபா.
சொல்லுங்கக்கா.
எவ்வளோண்ணா?
எடை போட வேண்டாம் இந்த வாரம்.
இவ்வளோ வரக்கூடாது.
இதுல ரெண்டு போடுங்கக்கா. அண்ணாச்சிக்கு ஒரு 200 ரூபா கொடுங்க. இன்னும் ரெண்டு போடுங்க.
அக்கா, அந்த நண்டு அக்கா, குயினக்கா, 200 ரூபாக்கா நண்டு. ஏன் நண்டு யாருக்கா? ஐயா, வேணுமா நண்டு? 150 ரூபா. 150, 150, 150, 150, 150, 150. அடிக்க போறா, 150 ரூபா. வெறும் 150, நல்லா நண்டு.
ஏம்மா, அங்க போடுங்க, நான் சொல்றது.
150.
ஏம்மா?
அக்கா, உங்களுக்கு வேணுமா 150? அக்கா, எடுங்க.
அடிங்க.
நான் தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஏடு கிழிச்சு ஒரு வாரத்துல கேட்கல, பொய் சொல்ற பாருங்க.
எதுன்னு கேட்டா மீனுண்டியே பார்த்தா அந்த
மீன் 150 ரூபா, அன்மாட 150 ரூபா, படையப்பா 150.
இந்த மீன்.
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
ஐயா, 150 ரூபா, யாரு கார்டுக்கா வெறும் 150.
ஜி மோகன் வாங்க. ரொம்ப நாள் ஆயிட்டு.
150, 150, 150, 150. அடுத்த படையப்பா 150. அண்ணா, முருகேசனா, முருகேசனா, ஏ, 4 கிலோ 150 ரூபா, கேம்டர் 4 கிலோ 150.
இனிய காலை வணக்கம். வாங்க மக்களே, வாங்க.
150, 4 கிலோ 150, 4 கிலோ 150, 4 கிலோ 150, 4.
இன்னைக்கு அரை மணி நேரம் கூட லைவ் வராது போல.
ரெண்டு மணல் 150 வேணுமா? படையப்பா 150. பொய் சொன்னாதான் உலகமே இயங்குது. என்ன செய்ய? 150 படையப்பா. அக்கா, பாறை 400 ரூபாக்கா, உயினாக்கா. ஏன் மேடம், 400 ரூபா பாறை. அட்டை வேண்டாங்க. அட்டை வேண்டாம், 100 ரூபா மணலை.
110ஆ போடுங்க.
110ஆ? அடிச்சு அப்படியே அடிச்சு நோட்டு. ஏ, கேள, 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 கேள. படையப்பா பாறை 300 ரூபா. ஏ, பெரிய பாறை 300, 300, 300. ஏ, 250, 250, 250, 250, 250. யாரு கார்டுல வெறும் 250. அண்ணா, முருகேசனா, முருகேசனா. ஏ, பெரிய பாறை 250. 250, 250. குதிப்பு, கட்டிக்கால, வாவல் எல்லா மீன் கிடக்கு. 250 ரூபா. வெறும் 250. 250, 60, 80, 300 ரூபா. 300, 310, 310. ஏ, யாரு கேள்விக்கா? 310, 310, 310, 310. 310.
ஹலோ.
நல்ல மீன் கேளுங்க.
ஆமா, பாறை தான் வரும். பாறை மீன், பாறை மீன், மஞ்சள் பாறை.
ஏ, கிலோ பாறை, கிலோ பாறை, கிலோ 400, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400. ஏ, பாறை யாருக்கு? முருகேசனா.
சேலமா? வாங்க, வாங்க.
ஏ, 250, பாறை 250, 250, 250, 60, 60, 60, 60, 300, 300, 300, 310, 310, 310, 310, 310, 340, 350 ரூபாக்கா, 360, 70, 90, 400, வெறும் 400, வெறும் 400, 400, 400. வெறும்.
நியாயமா கேளுங்க. இன்னைக்கு அப்படிலாம் சொல்லாதீங்க. ஆண்டவனே சொல்லி தொடங்கி அது பாட்டு விற்கும். மகாராஷ்டிரா வித்து தீர்ந்துரும், ஓடியாது.
ஏ, கேள.
எவ்வளவு இருக்குன்னு சொல்லுங்க.
நவுலியா. கேட்கல, 100, 100, 100, நூறு, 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 நூறு. ஐயா, வெறும் 100, 100, 100, நூறு, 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 நூறு. அண்ணா, வேணுமான வெறும் 100, 100, 100, 100. கேம்டனா 100, கேம்டனா 100, கிலோ குட்டி 100.
கேளுங்க, சும்மா கேளுங்க, கேளுங்க, சரியா இருக்கும்.
யாரு கார்டு? அடுத்த 100. கேம்டனா 110.
எனக்கு அடிக்க சொன்னேன்.
அண்ணே, 280.
110.
ரெண்டையும்.
என்ன செய்யணும்?
வேண்டாம்,
ஏன் அந்த பாறை எடுத்து கேட்போம், அந்த முக்கு முக்குன்னு.
இருங்கண்ணே, இருங்கண்ணே, இருங்கண்ணே.
பாறை எதுக்கு எடுத்து எப்படி?
ஐயா பார்த்து. முத்தக்கா, 280.
ஒரு மீன் போயிட்டா.
இந்த எடுத்துக்கோ போகணும்.
இப்பதான் இருக்குங்க 60 ரூபாய்க்கு.
பால் நாங்க குறியாச்சனே.
ரவிக்குமார்.
அங்க இதை குறி விடுங்க.
குறிப்பு எதுல அது கிடந்துச்சு?
ஐயா, போடுங்க, எங்க போடுங்க.
என்ன கண்ணு வந்து உங்களுக்கு? பாறைகளை, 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 400, 400, 400, 400, முருகேசனா 400 ரூபாயே. ஐயா, வேணுமா 400? 300, 300, 310, 20, 20, 20, 20, 320, 320, 30, 40, 50, 60, 360, 400, 360.
ரெண்டா போடுங்க.
70.
ஆமா, ஆள் கிடையாது.
300 அண்ணா, முருகேசனா 380, பெரிய பாறை 380. அண்ணா, இங்க 90.
அப்படி வச்சுடுங்க. வரிசைனா தான் போடணும் இந்த வாரம். ஒன்று, ரெண்டு, ரெண்டு பாறை.
அண்ணா, கேம்டர் அடுத்து 400, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400. கேம்டர். அண்ணா, வெறும் 400 ரூபா. 400, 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 400. எவ்வளோண்ணே?
6 6 36,
350. சட்டி உடஞ்சிருக்குது, புடுங்குற புடுங்குது. 350. அண்ணா, முருகேசனா, முருகேசனா, 350 ரூபா வேணுமா வேண்டாமா?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
பாறை 350. அடுத்து 50 இருக்கா?
5000 ரூபா. 330 ரூபா பாறை.
330 ரூபா முருகேசன்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
அக்கா, ரெண்டு மணல 100 ரூபாக்கா.
5000, 5200, 5300, 5400. குழப்படியா போட்டாலே ஒரு பேரை பேசுறதுல 5400, 300 குமாருக்கு 5100.
அக்கா, குயினக்கா, சீலா 300 ரூபாக்கா. அண்ணா, கேம்டா சீலா குதிப்பே 300 ரூபா. யார் கார்டுகளுக்கா? வெறும் 300, 300. 310. குதிப்பே 100 ரூபாய்க்கு இருக்கு. முந்நூறுக்கா, குயினாக்கா, 310 ரூபாக்கா.
அண்ணா, வேண்டாம்.
கிலோ வேணுமாக்கா? 4 கிலோ 310.
வரல, வர, வர, எத்தனை?
3 கிலோ.
அண்ணா, அடிங்க, அடிங்க, அடிங்க.
அடிச்சு எல்லாருக்கும் பாறை இருக்கணும். எல்லாருக்கும் பாறை.
400ஆ? 300 போச்சுன்னா 5100. சரியா? உட்காந்துட்டேன்.
அக்கா, இறால் வேணும் எனக்கு.
பாறை 50 ரூபான்னா போட முடியாது. 40 ரூபா தான் காலையில போட்டு கசடிட்டு எடுக்க மாட்டேன்னா நீ எடுக்க
அக்கா, குயினாக்கா, பண்ணாக்கா, 100 ரூபாக்கா. அண்ணா, 100, 100, 100, 100, 100, 100, 100, 110, 110, 120, 120, 120, 120, 120, 120 யாரு கேளுங்க? வெறும் 120. 120, 120 யாரு கேட்டா? 130, 130, 130, 130, 100 கிட்ட பாருங்கய்யா.
நான் இங்கப்பா, என் பாறையை தான்.
உனக்கு பாறை எடுத்துக்கோ.
போச்சு, போகாம இருந்தது. இப்ப இதுக்கு என்ன
130, 130, 130, 130, 150, 150, 150, 60, வேணுமா? 70, 80.
நீங்களே கேளுங்க. நான் சொல்றதை நீங்க கேக்கியா கேளுங்க.
90. எடுங்க, 190.
பல்ல கார்ல ஒரு 50 ரூபா.
அந்த குழம்பு டேஸ்டே இருக்காது. கொஞ்சம் கூட கேளுங்க, அப்பதான் குழம்பு ருசியா இருக்கும். ஏமா கேளுங்க, முறைக்காதீங்க.
ஆல்ரெடி வாங்கியாச்சு.
மணக்கிலோ 120.